அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam, Coimbatore மருதமலை கோயிலுக்கு அடிவாரத்தில் ஜோதிட நிலையம் அமைஞ்சிருக்கு. என் பேர் வந்து Ramesh Guruji. 9842246742 இந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி நீங்கள் எந்த சந்தேகம்னாலும் கேட்டுக்கலாம். இன்றைய தாரபலனா நம்ம பார்க்கும்போது பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களுக்கு நாட்கள், விசேஷமான நல்ல நாட்கள் குறித்து சொல்ல போகிறேன். இது மாத நாட்காட்டியில் வந்து டிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்க்கும்போதே நான் சொல்லக்கூடிய அந்த தேதியை வந்து நீங்கள் டிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த நாளில் நீங்கள் எந்த சுபகாரியம் பண்ணாலும் 100க்கு 100 நல்ல வெற்றிகரமாக அமையும். அதே மாதிரி வரன் பார்க்க போகிறதா இருந்தாலும் சரி, திருமண அழைப்புதல் கொடுக்க போகிறதா இருந்தாலும் சரி, முன்னேற்றத்துக்கான வழிமுறைகளுக்காக என்ன ஸ்டெப் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த நாள் செலக்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். தொழில் தொடங்கலாம், வீடு வாகன வசதி பண்ணிக்கலாம், இடம் வாங்கலாம், சொத்து வாங்கலாம். நீங்கள் நகை வாங்குறதோ நகையை திருப்புறதோ இந்த நாளில் செய்யலாம். மாதம் மாதம் தவணை கட்டுறதா இருந்தால் இந்த தேதியில் கட்டலாம். இதெல்லாம் செய்யும்போது அடுத்தடுத்து உங்களுக்கு சுலபமாக கட்ட முடியும், நல்லாவும் சம்பாதிக்க முடியும். ஒருத்தருடைய ஜாதகத்தில் குறை குற்றங்கள் இருந்தாலும், கோச்சாரம் சரியில்லாமல், குரு பேச்சு சனி பேச்சு சரியில்லாமல் இருந்தாலும், இந்த அமைப்பு சரியாக இருந்தால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் மிக விசேஷமாக முன்னேற்றம் கிடைக்கப்பெறுங்கிறது இருக்குது. இப்போ பூசம், அனுசம், உத்திரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களுக்கின் அதிபதி சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுடைய அனுகிரகம் பெற்ற நட்சத்திரங்கள். அதனால் வந்து இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சனீஸ்வர பகவானுடைய அந்த பாதிப்புகள் வந்து கொஞ்சம் கம்மி தான் பொதுவாக. சரி, இந்த இடத்துல வந்து நம்ம தாரபலங்கிறது உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து 2, 4, 6, 8, 9 இந்த மாதிரி சொல்லக்கூடிய நட்சத்திரங்களில் நல்ல நாட்கள் குறித்து எடுத்திருக்கேன். இது உங்கள் நன்மைக்காகவும் மக்கள் நன்மைக்காகவும் எடுக்கப்பட்ட அமைப்பு. இதை நீங்கள் குறிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வளர்பிறை 17 மே மாதம் 2024 வெள்ளிக்கிழமை, வைகாசி 4ஆம் தேதி அன்னைக்கு. அடுத்த வளர்பிறை இன்றைக்கி அந்த நாளில் வந்து முகூர்த்த நாளும் கூட, பஞ்சாங்கத்தின் கணக்குப்படி திருமண முகூர்த்தத்துக்குரிய நாள், எல்லாருக்கும் சிறப்பான நாள். 19 மே மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை, வைகாசி மாதம் 6ஆம் தேதி. அடுத்து பௌர்ணமி வந்துடுது. 23ஆம் தேதி மே மாதம் 2024 வியாழக்கிழமை, வைகாசி மாதம் 10ஆம் தேதி. அந்த பௌர்ணமி அன்னைக்கும் விசேஷமான காரியங்கள் செய்யலாம். அது தொடர்ந்து தேய்பிறை ஆயிடுது. 25ஆம் தேதி மே மாதம் 2024 சனிக்கிழமை, வைகாசி மாதம் 12ஆம் தேதி. சனி செவ்வாயும் கிடைக்கும். சனிக்கிழமை வந்து பொங்கி வரக்கூடிய அனைத்து யோகங்களும் தரக்கூடியது. எந்த பொருள் வாங்கினாலும் அது பல மடங்கு பெருகும். அந்த மாதிரி பொருட்கள் வாங்கலாம். செவ்வாயின்னு வரும்போது இடம், நிலம், அசைய சொத்துக்கள், வாகன வசதிகள் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி பார்த்துக்கிறணும். இப்போ இதில் வந்து 25/5/2024 சனிக்கிழமை வைகாசி 12. இது போக அடுத்த தேய்பிறை 28ஆம் தேதி மே மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை வைகாசி மாதம் 15ஆம் தேதி. அது தேய்பிறை தான். இருந்தாலும் அதுவும் உங்கள் இந்த நட்சத்திரத்துக்கு நன்மை. அடுத்த வளர்பிறை எப்படி வருதுன்னா, திருமண சுபகாரியத்துக்குரிய நல்ல நாள், பஞ்சாங்க படி எல்லாருக்குமே நல்ல நாள், முகூர்த்த நாள் 9ஆம் தேதி ஜூன் மாதம் 6ஆம் மாதம் 2024 ஞாயிற்றுக்கிழமை வைகாசி மாதம் 27ஆம் தேதி நல்ல நாள். அதை தொடர்ந்து வளர்பிறை 11ஆம் தேதி ஜூன் மாதம் 6ஆம் மாதம் 2024 அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வைகாசி 29 நல்ல நாள். அடுத்த வளர்பிறை 13 ஜூன் மாதம் 6ஆம் மாதம் 2024 வியாழக்கிழமை வைகாசி மாதம் 31ஆம் தேதி. இதெல்லாம் வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கோங்க. இந்த நாளில் வந்து அனைத்து சுபகாரியங்களும் பண்ணுங்கள். அதே மாதிரி பத்திரிக்கை வெளியிடுறது, நீங்கள் புதுசாக என்ன செஞ்சாலும் சரி, சுபகாரியம்னு ஏதாச்சும் ஒரு நல்ல நாள் இருக்கான்னு நீங்கள் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாளில் பண்ணிங்கன்னா அதுதான் உங்கள் நல்ல நாள். இதை வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதிங்கிற 3 நட்சத்திரத்துக்கு மட்டுமே உரிய நல்ல நாட்கள்னு சொல்லப்படுது. பொதுவாக வந்து முகூர்த்த நாள்னு வரும்போது எல்லாருக்கும் நல்ல நாள் தான். இந்த நட்சத்திரத்துக்கு 100க்கு 100 நன்மை செய்யக்கூடிய நாட்கள், அதை பயன்படுத்திக்கோங்க. ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணி கேட்கலாம். உங்களுடைய பெயர், தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊர், ஏஎம்மா பிஎம்மாங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லி கேட்டிங்கன்னா வாட்ஸ்அப்லேயே முழு தகவல் அனுப்பி வைக்கப்படும். தாரபலன் பற்றி சந்தேகம் இருந்தாலும் கேட்டுக்கோங்க. ஓம் நம சிவாய. வாழ்க.